என் இனிய காலை வணக்கம் சொந்தங்களே, நட்புகளே, உறவுகளே. இனி நாம் ஒரு ஆன்மீக கதையை பார்க்கின்றோம். தனக்குத்தானே ஏற்படுத்தி கொண்ட பந்தம். ஒரு ஊரில் ஒரு மிட்டாய் வியாபாரி இருக்கார். அவர் கடவுள் மேலே ரொம்ப பக்தியும் கருணையும் கொண்டிருக்கார். ஒரு நாள் அவர் அந்த கிராமத்தில் நல்லா சுத்தமாக வச்சுருந்தார் கடையை. உடனே ஒரு நாள் ஒரு ரிஷி, ஒரு சுவாமி அவர் கடைக்கு போகிறார். கடைக்கு போனோடனே அவர் இந்த வியாபாரிட்ட கேட்குறார், ஐயா உங்களுக்கு ஏதாவது உதவி செய்யணுமான்னு கேட்குறார். உடனே அவர் சொல்கிறார், ஐயா இந்த துணி ரொம்ப கிழிஞ்சலாக இருக்குது, இதை நீ கொஞ்சம் தச்சு தந்தீங்கன்னா ஏன்னா ரொம்ப கொசு கடிக்கு நான் போர்த்திக்கிடுவேன்னு சொல்கிறார். உடனே அந்த வியாபாரியும் அதே மாதிரி பண்ணி கொடுக்குறாரு. மறுநாள் வந்து பார்க்குறாரு. உடனே இந்த சுவாமிஜி சொல்கிறாரு, எனக்கு ரொம்ப நல்லா உதவி செஞ்சீங்க, உங்களுக்கு ஏதாவது ஒன்று வேணும்னா கேளுங்க, நான் தர்றேன் அப்படின்னு சொன்ன உடனே அந்த வியாபாரி சொல்கிறாரு, தாங்கள் என் மீது கொண்டிருக்கின்ற தூய அன்பினால் இப்படிப்பட்ட கிடைத்ததற்குரிய பாக்கியத்தை எனக்கு தருகிறீர்கள். ஆனால் நான் என்ன செய்வேன்? முனிவர்களும் தபசிகளுக்கும் கிடைக்காத பெரும்பேறு எனக்கு தங்களால் அள்ளப்பட்டது. நான் இதை பெற்றுக்கொள்ள இயலாத நிலையில் இருக்கிறேன். உடனே அவர் சொல்றாரு, உன்னால் என்னால் வைகுண்டத்துக்கு அனுப்ப முடியும், நீ வாரியான்னு கேட்ட உடனே சொல்கிறாரு, இதெல்லாம் செய்ய முடியாது, ஏன்னா எனக்கு ஏகப்பட்ட கடமைகள் இருக்குன்னு சொல்கிறார். உடனே அப்போ சொல்கிறாரு, சரி எனக்கு 2 பையங்க இருக்காங்க, கொஞ்சம் நாள் கழித்து ஒரு 8 வருஷம் கழிச்சு வாங்க, நான் அவங்க கூட வர முயற்சி பண்ணுறேங்கிறாரு. உடனே காலம் உருண்டு போது உடனே துறவி மீண்டும் மிட்டாய் கடைக்கார்ட்ட வந்து, சரி 8 வருஷம் ஆகிட்டு வாங்க, நான் உங்களை வைகுண்டத்துக்கு கூப்பிட்டு போகிறேங்கிறார். உடனே சொல்கிறாரு, சாமி என் மீது கொண்டிருக்கின்ற கருணைக்கு நன்றி. இப்போ தான் 2 பயலோடும் கொஞ்சம் இருக்கான், அதில் ஒரு பேர் குடிகார பயலாக போயிட்டான், ஒருத்தன் வீண் செலவு பண்ணிக்கிட்டு இருக்கான், அவங்களெல்லாம் கொஞ்சம் சரி பண்ணிவிட்டு நான் உங்கள்கிட்ட புறப்பட்டு வர தயாராக இருக்கேன்னு சொன்ன உடனே சரி சாதுக்கு அந்த வியாபாரி மீது அனுதாபம் வந்தது. சரி ரைட்டு, அப்போ இரு கொஞ்ச நாள் கழித்து வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிருந்தார். பிறகு மேற்கொண்டு ஒரு 8 வருஷம் கழித்து அதே மாதிரி மிட்டாயை வரட்டு அதே துறவி வந்து வாராரு. அங்கே அந்த வீட்டே காணலை, மிட்டாய் கடை வியாபாரியே காணலை. அது பக்கத்தில் ஒரு மூத்தவன் ஒரு பெரிய கடை வச்சுருந்தான், வறுமையால் வியாபாரம் செஞ்சுக்கிட்டு இருக்கான். உடனே துறவி வந்து அவர்கிட்ட போய் மூத்த மகன் அணுகி வியாபாரியை பற்றி விசாரிக்கார். ஐயா அந்த மிட்டாய் வியாபாரி இருந்தார் என்ன நான்? உடனே மூத்த மகன் சொல்லலாம், சுவாமிஜி எங்கள் அப்பா எங்களை கஷ்டத்தில் விட்டுட்டு இறந்துட்டார், அவரால் எங்களுக்கு இந்த வறுமை நிலை ஏற்பட்டிருக்கு, இந்த கதையை அடிச்சுட்டு ஏதோ ஒப்பைத்திக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு அவன் சொல்கிறான். உடனே ஒருத்தன் இன்னொருத்தன் அந்த சின்ன விவசாயம் பண்ணி பிழைச்சிக்கிட்டு இருக்கான். அந்த துறவி எல்லாத்தையும் அமைதியை கேட்டுக்கிட்டு இருந்துட்டு உடனே அவன் அந்த குழந்தைகள் மீது வைத்திருந்த பந்த பாசத்தினால் அவன் வந்து மீண்டும் அந்த பிறவி செஞ்சு அந்த வீட்டில் அந்த காளை மாடாக உழுதுகிட்டு இருக்கான். உடனே இது துறவிக்கு தெரிஞ்சிச்சு. உடனே ரெண்டாம் மாட்டை அவுத்து விடுவான், எதிர்பார்த்து எப்பண்டா அவுத்து விடுவான் அவன்கிட்ட கேட்கணுன்ட்டு விசாரிச்சுக்கிட்டு துறவி இருக்கார். உடனே மத்தியானம் சாப்பிட்டுட்டு அந்த மாட்டை வச்சு மேய விட்டுட்டு அப்படியே இருக்கான். துறவி வந்து காளை மாட்டை போய் ஒரு புனித நீர் அவங்க துளிச்ச உடனே அவர் வந்து உடனே அவர் பழைய நினைவுக்கு வந்து என்ன செய்கிற, என்னப்பா மிட்டாய் வியாபாரி, என்ன என்ன இப்படி ஆகிட்ட, வாக்குறுதி கொடுத்தபடி எனக்கு நன்றி தெரிவிக்க வந்திருக்கேன், நீ குறிப்பிட்ட 8 வருடம் நேரத்தோடு முடிஞ்சிட்டு உனக்கு முக்தி கொடுப்பதற்காக இங்கே வந்திருக்கேன், நீ என்னோட வர தயாராக இருக்கியான்னு கேட்ட உடனே அவன் சொல்லலாம், முன்பிறவி நினைவு அந்த இதுக்கு ஞாபகம் வந்துடுது. சுவாமிஜி, நான் மேற்கூடிய 8 வருடங்கள் கழித்த உடனே வந்திருக்கிறீர்கள், ஆனால் நான் என்ன செய்வேன், இப்போது நீங்களே என் மகன்களின் வறுமையை பார்க்கிறீர்கள். ஒருவன் வந்து பட்டினியால் இருக்கான், இன்னும் ஒரு 8 வருஷம் கழிங்க அப்புறம் வாரேன்னு சொல்கிறான். இப்படி எருதியாரி சொன்ன கேட்டு மீண்டும் பந்த பாசத்தில் கட்டுண்டு கிடக்க அவன் மீது சாதுவுக்கு கருணை ஏற்பட்டது. சரி ரைட்டு, இன்னும் கொஞ்ச நாள் கழித்து வாரண்டார் பெரிதார். சில ஆண்டு கழித்து ரெண்டாவது துறவி முதுமை காரணமாக உடல் தளர்ந்து தமது நன்றியை வியாபாரிக்கு தெரிவிக்கும் விதத்து உனக்கு நான் கடன்படாமல் செய்வக சாது மீண்டும் வியாபாரி வீட்டுக்கு வரார். ஆனால் அங்கே ஒரு பாழடைந்த இடிஞ்ச வீட்டில் பசியால் வாடி கிடக்க ஒரு தாய் இருப்பதை பார்த்து, ஒரு நாய் இருப்பதை பார்த்து துறவியை கண்டதும் குரைத்து வீட்டுக்குள் இருப்பவர் வெளியே வரும்படி செய்தது. நாயின் குரலை கூட்டம் மூத்தமே வெளியே ஓடியாரான். ஓடியாந்து விசாரிக்கான். பிறகு அவர்களுக்கு உதவி செய்து வந்த எருதை பற்றி கேட்டான். நாயின் குரலை கேட்டு மூத்தமே வெளியே வந்து சாது குடும்பத்தின் நிலையை விசாரிக்கான். உடனே சுவாமி, அந்த எரு ஒரு வருடத்துக்கு முன்னாடி இறந்துட்டு, எரு எங்களுக்கு எவ்வளோ உதவியாக இருந்துச்சுமோ அது அதிகமாக சாப்பிடாது, ஆனால் ஓய்வே இல்லாமல் எங்களுக்காக உழைச்சிது, கடைசி இறந்துட்டு, அப்படிப்பட்ட மாடு இனி எங்களுக்கு கிடைக்காதுன்னு சொல்லி இறந்தை பற்றி பலவாறு போனான். தம்மை பார்த்து குரைத்த நாய் தான் இறந்து போன வியாபாரி. எருதாக பிறந்து பிறகு தன் விளைவாக, அதாவது தன் மகளின் மீது வைத்திருந்த பந்தபாசத்தின் காயிலமாக தன் மகன்களை பாதுகாத்து கொண்டிருந்தான். அவர்களுக்கு சொந்தமான எதையும் எவரும் எடுத்துச் செல்லாதபடி அவன் வீட்டிலே காவல் காத்துட்டு நான் நாயாக வந்து துறவி தம்மை பார்த்து குரைத்த நாயின் அருகில் சென்று தன் தவம் வலிமையினால் அந்த நாய்க்கு முற்பிறவி நினைவுபடுத்துறாரு. பூர்வ ஜென்ம ஞாபகம் வந்த உடனே அது உடனே, குழந்தாய் பாருங்கள், இன்னும் சில காலம் கழிச்சு வரேன். இப்படி தன் தீவன் தன் முன்வினையால் பந்தபாசத்தினால் கட்டுண்டு சம்சாரத்தில் சுழன்று கொண்டு அல்லல்படுகிறார்கள். தன் மனைவி தன் மக்கள் என்ற அற்ப எண்ணத்தில் ஏற்படும் பந்தங்கள் உதறிவிட்டு முக்தி அடைவதில் இவன் கவனம் செலுத்துவதாக காணுமே என்று சாதின் கருணை உள்ளம் அந்த வியாபாரி மீது இறக்கப்பட்டது.
உடனே செல்லாம் கழித்து மீண்டும் வராரு. பையங்க இருவரும் துறவியை கண்டது ஆத்திரமும் கோபம் கொண்டாங்க. நீங்கள் இங்கே வந்த ஒவ்வொரு தடவை வந்து பார்த்துட்டு போக போக எங்கள் நிலைமை ரொம்ப மோசமாக இருக்குது அப்படின்னு இறைவி ரெண்டும் துறவியை திட்ட ஆரம்பித்தாங்க. உடனே துறவி மிகுந்த அமைதியுடன், கருணை தகுந்த குழந்தைகளை, நீங்கள் மிகவும் ஏழையாகிவிட்டீர்கள், உங்களுக்கு பணம் வேண்டுமா? அப்படியானால் உங்கள் பெற்றோர்கள் வழக்கமாக தூங்குவதற்கு பயன்படுத்துகிற இடத்தை தோண்டி பாருங்கள், சாடி நிறைய தங்க நாணயம் இருக்குங்காரு. உடனே வேகமாக போய் ரெண்டு பேரும் தோண்டி பார்க்காங்க. அங்கே வந்து ஒரு பாம்பு அப்படியே சீறி வருது. பாம்பை கண்டா ரெண்டும் பழந்தோண்டு நிப்பாட்டு ஓடுதாங்க. துறவிட்ட போய் சண்டைக்கு போகிறாங்க. அப்பா இப்படி எங்களை இது பண்ணிட்டேன்ட்டு. உடனே சொல்லலாம், அந்த குழியை நன்றாக பாருங்கள், அந்த ஜாடியின் மேல் ஒரு சிறிது சிறிது தெரிகிறது, நான் சொல்வதைப் போல செய்யுங்கள், இந்த பாம்பு நீங்கள் இருவரும் அடித்து கொன்று விடுங்கள் என்று கூறினார். உடனே ரெண்டு பேரும் சேர்ந்து வேகமாக போய் ஜாடி மேலே இந்த